இந்த பதிவிலே கழுகுமலையில் இருக்கக்கூடிய கழுகாச்சலமூர்த்தி ஆலயத்தை பற்றி பார்க்கலாம். அருணகிரிநாதரின் திருப்புகழ் பாடல் பெற்ற ஸ்தலம். கந்த புராணத்தின் ஆசிரியர் கச்சியப்பர் குன்றுதோறும் இருக்கும் முருகன் மேற்கு முகமாக உள்ள தலங்கள் மூன்று என்றும் அவற்றில் ராஜயோகமாக வீற்றிருக்கும் தலம் kazhugumalai என்றும் குறிப்பிடுகிறார். இந்த தலம் கோவில்பட்டி சங்கரன் கோவில் சாலையிலே இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. யானை படுத்திருப்பது போன்ற தோற்றமுடன் குன்றின் முன்பகுதி இருக்கிறது. இங்குள்ள மலையில் கற்பாறையை குடைந்து மூர்த்தி அமைக்கப்பட்டிருப்பதால் இது ஒரு குடைவரை கோயிலாகும். கோவிலுக்கு விமானம் கிடையாது, சுற்றுப்பிரகாரமும் கிடையாது. மலையைச் சுற்றித்தான் பிரகாரம் வலம் வர வலம் வர வேண்டும். மலை முன்னூறு அடி உயரம் உள்ளது. கற்பகிரகமும் அர்த்த மண்டபமும் மலையை குடைந்து செதுக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள முருகப்பெருமான் கழுகாசலபதி எனப்படுகிறார். கற்பகிரகத்தில் வள்ளி தெய்வானையோடு முருகன் காட்சியளிக்கிறார். இங்குள்ள மூர்த்திக்கு ஒரு முகமும் ஆறு கரங்களும் உள்ளன. தென்னிந்தியாவிலேயே இந்த மாதிரியான திருக்கோலம் கொண்ட முருகன் கோவில் இது மட்டுமே என்று சொல்கிறார்கள். பிற கோயில்களிலே அசுரன்தான் மயிலாக இருப்பார். எனவே மயிலின் முகம் முருகனுக்கு வலது பக்கமாக இருக்கும். இத்தலத்தில் இந்திரனே மயிலாக இருப்பதால் மயிலின் முகம் முருகனுக்கு இடப்பக்கமாக இருக்கின்றது. எனவே சூரசம்ஹார நாட்களிலே மயிலின் முகம் மூடப்பட்டிருக்கும். ஸ்தல வரலாறு என்று பார்த்தீர்கள் என்றால், ராவணனால் ஜடாயு கொல்லப்பட ராமன் ஜடாயுவுக்கு சகல கர்மங்களும் செய்து ஜென்ம சாபல்யம் அடைய செய்தார். இதை அனுமன் மூலம் அறிந்த ஜடாயுவின் சக சகோதரன் சம்பாதி ராமபிரானை தரிசித்து வணங்கி, நான் என் சகோதரனுக்கு ஈமக்கிரியைகள் செய்யாததால் பாவியாகிவிட்டேன், பாவம் தீர வழி செய்ய வேண்டும் என்றார். ராமன் சம்பாதியை நோக்கி, நீ கஜமுக பர்வதத்தில் மயில் மீது அமர்ந்திருக்கும் முருகனை அவ்விடத்தில் உள்ள ஆம்பல் தீர்த்தத்தில் மூழ்கி பூஜை செய்தால் பாவம் நீங்கி மோட்சம் அடைவாய் என்றார். அதன்படி சம்பாதி கழுகாச்சலமூர்த்தியை வணங்கி மோட்சம் பெற்ற தலம் இது. சம்பாதி என்ற கழுகு பூஜித்த தலம் என்பதால் இந்த மலை கழுகாச்சலம் என்றும் kazhugumalai என்றும் அழைக்கப்படுகிறது. அகத்தியர் பொதிகை மலைக்கு செல்லும் பொழுது இத்தலத்தில் தங்கி பூஜை செய்ததாகவும், அகத்திய முனிவரின் இருப்பிடமான பொதிகை மலையை நோக்கி முருகன் தென்மேற்காக அமர்ந்துள்ளார் என்றும் கூறுவார்கள். முருகன் சூரபத்மனை வதம் செய்வதற்காக இவ்வழியாக வந்தார். அந்நேரத்தில் முனிவர்களையும் மக்களையும் சூரபத்மனின் தம்பி தாரகாசுரன் துன்புறுத்தி கொண்டிருந்தார். முருகன் தாரகாசுரனை ஐப்பசி பஞ்சமி திதியில் வதம் செய்தார். வதம் செய்த களைப்பு தீர கஜமுக பர்வதத்தில் ஓய்வெடுத்தார். தாரகாசுரனை வதம் செய்த கார்த்திகேயனே இக்கோலத்துடன் காட்சியளிக்கிறார் என்று கூறப்படுகின்றது. முருகன் மேற்கு முகமாக இருக்கும் சன்னிதானத்தை உடைய மலை சிவன் ரூபம் என்றும், கிழக்கு முகமாக இருக்கும் மலை சக்தி ரூபம் என்றும் வேதாகம நூல்கள் கூறப்பட்டுள்ளது. இத்தலத்தில் குருவும் முருகனும் இருப்பது சிறப்பு. எனவே குரு மங்களஸ்தலம் என்கிறார்கள். கழுகாச்சலமூர்த்தியை அகத்தியர் தினமும் பூசிப்பதாக ஐதீகம். கழுகுமலையிலே அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புநாதீஸ்வரர் சன்னதி இருப்பதும், முருகனுக்கு சிவனுக்கும் தனித்தனியாக பள்ளியறை இருப்பதும் ஒரு சிறப்பு.
கழுகாசலமூர்த்தி கோவில் அருகேயுள்ள மலையிலே உச்சியில் பிள்ளையார் கோயிலும், கோவிலுக்கு செல்லும் வழியில் மூன்று சமண சிற்ப தொகுதிகளும் ஐயனார் சுனையும் உள்ளன. தென்னிந்தியாவின் எல்லோரா என்று அழைக்கப்படும் வெட்டுவான் கோவில் இதே மலையின் கிழக்கு பகுதியில் இருக்கின்றது. அதனை அடுத்த காணொளியிலே நாம் பார்க்கலாம். நன்றி.